Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாலிட்டியில் கேட்கக்கூடிய முக்கியமான இருபத்தைந்து வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது லாஸ்ட் வீடியோ, அதாவது பார்ட் சிக்ஸ் இதோட கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதலாவது கேள்வி, முதன் முதலில் குஜராத் மாநிலத்தில் ஜூனாகார் என்னும் இடத்தில் எந்த இட எந்த ஆண்டு லோக் அதாலத் எனப்படும் மக்கள் நீதிமன்றம் நடந்தது? ஸோ எந்த ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு மார்ச் பதினான்கு. இரண்டாவது கேள்வி, வழக்குகளுக்கு விரைவாக தீர்வு காண உதவும் மெகா லோக் அதாலத் இந்தியா முழுவதும் எந்த ஆண்டு நடைபெற்றது? பொறுமையாக ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டாயிரத்து பதிமூன்று நவம்பர் இருபத்து மூன்று. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா இது பதிமூன்று, இது இருபத்து மூன்று. அடுத்ததா மூன்றாவது கேள்வி, இந்தியா முழுவதும் ஒரே நாளில் மெகா லோக் அதாலத் மூலம் எத்தனை வழக்குகள் தீர்த்து வைக்கப்பட்டன? ஸோ இந்தியாவில் கேட்டிருக்காங்க. இந்தியா முழுவதும் ஒரே நாளில் மெகா லோக் அதாலத் மூலம் எத்தனை வழக்குகள் தீர்த்து வைக்கப்பட்டனன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி முப்பத்து ஐந்து லட்சம். ஆப்ஷன் பி இருக்கு இல்லையா, பதிமூன்று லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம். ஸோ இது பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒரே நாளில் தீர்த்து வைக்கப்பட்ட வழக்குகளுடைய எண்ணிக்கை தான் பதிமூன்று லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம். அடுத்ததா நான்காவது கேள்வி, லோக்பால் என்பதன் பொருள்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மக்கள் காவலன். லோக் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்கள், பால் பாலா அப்படிங்கிறது காவலன். ஸோ இது சமஸ்கிருத சொல், ஓகேவா? ஸோ அடுத்ததா ஐந்தாவது கேள்வி, லோக்பால் என்ற வார்த்தையை எல் எம் சிங்வி எந்த ஆண்டு அறிவித்தார்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று. ஆறாவது கேள்வி, லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா இரண்டாயிரத்தி பதிமூணு பதினொன்று நிறைவேற்றப்பட்டு எந்த ஆண்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெறப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டாயிரத்து பதினான்கு ஜனவரி ஒன்று. ஏழாவது கேள்வி, இந்தியாவில் முதல் லோக் ஆயுக்தா அமைப்பு எந்த இடத்தில் தொடங்கப்பட்டது?
முதல் லோக் ஆயுக்தா எந்த இடத்துல தொடங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி மகாராஷ்டிரா, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று. எட்டாவது கேள்வி, தகவல் அறியும் உரிமை சட்டம் எந்த ஆண்டு அமலுக்கு வந்தது? ஸோ இதை அடிக்கடி கேட்பாங்க. ஸோ இது ஒரு டாபிக், சின்ன டாப்பிக்காக இருந்தாலுமே இதுலேருந்து ஒரு கொஷின் வரும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டாயிரத்து ஐந்து அக்டோபர். ஒன்பதாவது கேள்வி, மத்திய தகவல் ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு? ஸோ இதுவுமே ரொம்ப முக்கியமான கேள்வி. மத்திய தகவல் ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டாயிரத்து ஐந்து. தகவல் அறியும் உரிமை சட்டமும் மத்திய தகவல் ஆணையமும் இரண்டாயிரத்தி ஐந்துல தொடங்கப்பட்டது. அடுத்ததா பத்தாவது கேள்வி, இந்தியாவின் முதல் தலைமை தகவல் ஆணையர் யார்? இது எல்லாமே ரொம்ப முக்கியமான கேள்விப்பா. ஸோ பத்தாவது கேள்விக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வாஹத் ஹபிபுல்லா. பதினோராவது கேள்வி, இந்தியாவின் தற்போதைய, அதாவது இரண்டாயிரத்தி பதினான்குல தலைமை தகவல் ஆணையர் யார்? Answer option A Hiralal Samariya. So Yashwar Yashwardhan Kumar வந்து சிம் இவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஓய்வு பெற்ற பிறகு இவர் வராரு. ஓகேவா? ஸோ அடுத்ததா பன்னிரெண்டாவது கேள்வி, இந்தியாவின் முதல் பெண் தகவல் ஆணையர் யார்? Answer option A Deepak Sandhu. பதிமூன்றாவது கேள்வி, ஐநா சபை பெண்கள் ஆண்டாக அறிவித்த ஆண்டு? ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் அப்படிங்கிற டாபிக் இருக்கு இல்லையா லாஸ்ட்ல. ஸோ அந்த டாபிக்லேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக வரும். ஸோ அதுலேருந்து எடுத்த கொஷின் இது. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு. பதினான்காவது கேள்வி, ராஜீவ்காந்தி வளரும் பெண்கள் இளம் பருவத்தினருக்கான திட்டம் எது? ராஜீவ்காந்தி வளரும் பெண்கள் இளம் பருவத்தின பருவ பருவத்தினருக்கான திட்டம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி சாப்லா திட்டம் இரண்டாயிரத்து பத்து. சாப்லா திட்டம் இரண்டாயிரத்து பத்து. பதினைந்தாவது கேள்வி, பொறுத்துக.
ஆன்சர் ஆப்ஷன் டி நான்கு ஒன்று மூன்று இரண்டு. மகிழா சமக்யா திட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதில் கொண்டு வரப்பட்டது. பேறுகால விருப் விடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கொண்டு வரப்பட்டது. ஸ்வாலம்பன் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் கொண்டு வரப்பட்டது. சுவ சக்தி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் கொண்டு வரப்பட்டது. ஸோ அடுத்ததா பதினாறாவது கேள்வி, எட்டாம் வகுப்பு வரை பயிலும் பெண்களுக்கு நிதியுதவி வழங்கும் திட்டம். ஆன்சர் ஆப்ஷன் பி தனலட்சுமி இரண்டாயிரத்து எட்டு. பதினேழாவது கேள்வி, பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் பி மூன்று இரண்டு ஒன்று நான்கு. தொட்டில் குழந்தை திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி இரண்டில் கொண்டு வரப்பட்டது. பெண்கள் இட இடஒதுக்கீடு மசோதா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் கொண்டு வரப்பட்டது. தொழிற்சாலை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் போடப்பட்டது. தோட்ட தொழில் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் இயற்றப்பட்டது. ஸோ அடுத்ததா பதினெட்டாவது கேள்வி, தமிழக பெண்கள் ஆணையம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? தமிழக பெண்கள் ஆணையம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின். ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்று மூன்று. பத்தொன்பதாவது கேள்வி, பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் சி மூன்று ஒன்று இரண்டு நான்கு. பெண் குழந்தை ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறில் கொண்டு அதாவது சொல்கிறாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அப்படிங்கிறது பெண் குழந்தை ஆண்டு. ஓகேவா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பெண் குழந்தை ஆண்டு. ஸோ அடுத்ததாக குழந்தைகள் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பது. தேசிய பெண்கள் ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. சம ஊதிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கொண்டு வராங்க. ஸோ அடுத்ததா இருபதாவது கேள்வி, உலக பெண்கள் மாநாடு. ஸோ உலக பெண்கள் மாநாடு பற்றியது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நான்கு மூன்று ஒன்று இரண்டு. மெக்சிகோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து ஐந்தில் நடைபெற்றிருக்கும். டென்மார் டென்மார்க்கில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நடைபெற்றிருக்கும். கென்யாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் நடைபெற்றிருக்கும். சீனாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஐந்தில் நடைபெற்றிருக்கும்.
ஸோ அடுத்ததா இருபத்தி ஓராவது கேள்வி, அணிசேரா இயக்கத்தின் உச்சி மாநாடு உகாண்டா தலைநகர் கம்பலாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எந்த நாள் நடைபெற்றது? ஸோ இது கரண்ட் அஃபேர்ஸில் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கொஷின், ஓகேவா? ஸோ அணிசேரா இயக்கத்தினுடைய உச்சி மாநாடு உகண்டா தலைநகரில் நடந்திருக்கு, ஓகேவா? ஸோ இது ஒரு கொஷின். அதே மாதிரி கம்பலால தலைநகர், அதாவது உகண்டா தலைநகருடைய கம்பலால இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எந்த நாள் நடைபெற்றதுன்னு கேட்டிருக்காங்க, ஓகேவா? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஜனவரி பத்தொன்பது. ஸோ இந்த கொஷின் வந்து இப்படியும் கேட்கலாம், எந்த த எந்த இடத்துல நடைபெற்றது அப்படின்னு கேட்கலாம். ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததா இருபத்தி இரண்டாவது கேள்வி, திரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் ஸ்மார்ட் சிட்டி, அதாவது பொலிவுறு நகரம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாயிரத்து பதினைந்து. இருபத்தி மூன்றாவது கேள்வி, தமிழகத்தில் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆறு புள்ளி ஒன்று எட்டு கோடி. இருபத்தி நான்காவது கேள்வி, இந்தியாவில் தற்போது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு உச்சி உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை. ஸோ இது கரண்ட் அஃபேர்ஸில் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இந்தியாவில் தற்போது, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுடைய எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் ஆப்ஷன் டி முப்பத்து நான்கு. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, தேசிய வாக்காளர் தினம். இம்பார்ட்டண்டான கேள்வி. ஆன்சர் ஆப்ஷன் சி ஜனவரி இருபத்தி ஐந்து. அவ்வளோதான் கைஸ், இருபத்தைந்து கேள்விகள் முடிந்தது. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறது கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது, எக்ஸ்ப்ளனேஷன் வேணும் அப்படின்னா டெலிகிராமில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதில் ரொம்ப லென்த்தியாக வந்து என்னால் சொல்ல முடியாது. ஸோ லென்த்தியாக சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் எக்ஸ்ப்ளனேஷன் இதில் கொடுக்கல. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா எனக்கு டெலிகிராமில் தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you all.